அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கம். சிறிய வருட கால எல்லைக்குள் தனக்கென ஒரு தனி இடத்தை பல்சுவை நிகழ்ச்சிகள் மூலம் உலகமெங்கும் உள்ள உங்கள் இல்லம் தேடி வரும் SRS தமிழ் வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் திரு ரவிசாந்த் அவர்களுக்கும் ஒளித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ் அவர்களுக்கும் அனைத்து தொ- தொகுப்பாளிகளுக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இசையும் கதையும். இன்றைய இசையும் கதையை உங்களுக்காக எழுதி வழங்கியவர் லண்டன் ராகினி மோகன். இசையும் கதையின் தலைப்பு அகல்யாவின் காதல். இந்த இசையும் கதையை உங்களுக்காக வாசது வாசித்தளிப்பவர் உங்கள் அன்பின் பாபு சுரேஷ். இந்த அரிய வாய்ப்பினை எனக்கு அளித்த வானொலி உரிமையாளர் திரு ரவிசான் அவர்களுக்கு என் அன்பு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இசையும் கதைக்குள் செல்வோம். அன்று காலை நேரம் நான்கு முப்பது மணி. அகல்யாவுக்கு தூக்கம் வரவில்லை. புரண்டு புரண்டு படுத்தாள். முருகன் கோயில் மணி சத்தம் அவள் கண்களை திறந்து பார்க்க வைத்தது. நேற்றைய சம்பவம் அவள் மனக்கண் முன் கத்தியால் குத்திய ஒருவரை ஹாஸ்பிட்டல் அழைத்துச் சென்று ரத்தம் கொடுத்து காப்பாற்றி வந்ததை நினைத்து மனம் கலங்கியது. பிறகு என்ன நடந்திருக்கும்? போலீஸ் கேஸ் ஆகிவிட்டால் அப்பா, அம்மா, அக்கா என்னை உண்டு இல்லை என்று பண்ணிவிடுவார்கள் என்று நினைக்கையில் சேவல் கூவும் சத்தம் கேட்டது. காகம் கரைந்து சென்றது. பனைமர பொந்தில் இரண்டு கிளிகளின் சத்தம். ரோட்டுக்கு வெளியில் வண்டி வாகனங்களின் சத்தம். அம்மா எழுந்து கிணற்றில் இருந்து தண்ணீர் இறைத்து குளித்துவிட்டு வருவதற்குள் அகல்யா எழுந்து விட்டாள். என்ன இன்றைக்கு நேரத்துக்கு எழுந்து விட்டாய் போல, யூனிவர்சிட்டியுமே படித்துக் கொண்டிருந்தாள். ஓ, எனக்கு நிறைய வேலை இருக்கு அம்மா என்றாள். ஓ அப்படியா? இல்ல வேறு யாருக்காவது உதவி செய்ய வேண்டும், அடி சண்டையில நியாயம் கேட்க வேண்டும் என்று ஏதோ உத்தேசமா? என்ன சொல்றீங்க அம்மா, எப்ப பார்த்தாலும் என்னையே கேள்வி கேளுங்க.
அக்கா கல்பனாவை ஒரு நாளும் ஒரு வார்த்தையும் கேட்க மாட்டேன். இதே அவள் தங்கமடி, எவ்வளவு அமைதியானவள், எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டாள். யாரும் ஏதாவது கேள்வி கேட்டால் ஒரு சொல்லில சிரிச்ச முகத்துல பதில் வரும். ஆனா நீ அப்படியா? இல்ல, எந்த வீட்டுல என்ன பிரச்சனை என்றாலும் உடனே ஓடி சென்றுடுவாய். அதுதான் உனக்கும் அவளுக்கும் உள்ள வித்தியாசம். உதவி செய்வது பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையிலும் மாட்டாம விட்டா சரிதான். அவர்கள் கதைத்துக் கொண்டிருக்கும் பொழுது, இங்க வேற மழை வாரது போல இருக்கு, மேல அப்பளம் மிளகா வடை எல்லாம் காய வச்சிருக்கேன், தூயும் துணியும் காய வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வாடி செல்லம் என்று செல்லமாக சொன்னார். சரி சரி, கால பூத்தன்றல் பார்த்து கேட்டுவிட்டு போறேன் என்றாள். இதுகள் தான் சொல்லி ஒரு வேலையை வாங்குவதை விட நானே செய்திடலாம் என்று முணுமுணுத்தபடி ரேடியோவை ஆன் செய்தார்.
அன்பை குறிப்பது ஆனா, ஆசையின் விளக்கம் ஆவன்னா. அன்பை குறிப்பது ஆனா, ஆசையின் விளக்கம் ஆவன்னா. இளமையில் இன்பம் ஈனா, ஈடில்லா சுகம் ஈயன்னா. இளமையில் இன்பம் ஈனா, ஈடில்லா சுகம் ஈயன்னா. அன்பை குறிப்பது அண்ணா, ஆசையின் விளக்கம் ஆவன்னா. உயிர்க்குயிர் என்பது ஊனா, ஊடலில் கூடல் ஊவன்னா. உயிர்க்குயிர் என்பது ஊனா, ஊடலில் கூடல் ஊவன்னா. என்னையே தருவது ஏனா, ஏக்கமோ ஏக்கம் ஏயன்னா. லா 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 லா. ஐக்கியப்படுவது ஐயன்னா, ஒழுக்கத்தை உணர்த்தும் ஓனா. ஐக்கியப்படுவது ஐயன்னா, ஒழுக்கத்தை உணர்த்தும் ஓனா. ஓர் முடிவெடுப்பது ஓவன்னா, ஔடதம் நோய்க்கென்ன அவ்வன்னா. அதே காதலா ஆனா அவன்னா.
ஆனா அவன்னா ஈனா லலா
அந்த அழகான பாடலை ரசித்துக் கொண்டு யோசனையில் ஆழ்ந்தாள். என்ன யோசனை? எப்ப பார்த்தாலும் ரேடியோ டிவி ஷோன்னு பார்க்கிறது. அம்மாவுக்கு தெரியாது அவள் மனதில் அன்று நடந்த சம்பவம். அப்பொழுது யாரோ கமலம் என்று கூப்பிடும் குரல் சத்தம் கேட்டது. நாய் குரைக்கும் சத்தம் கேட்டது. யாரது யாரது? அம்மா, எங்கள் மாலதி அண்டி. அண்டி வாங்கோ வாங்கோ, என்ன ஆளையே பார்க்க முடியல. அம்மா கமலமும் மாலதியும் இருவரும் படிக்கும் பொழுது தோழிகள். திருமணம் ஆன பின்பும் தோழிகள் தான். கமலம் கையால ஒரு டீ குடித்து எவ்வளவு நாளாச்சு. வந்தவளை அமர சொல்லிவிட்டு குசாலம் விசாரித்து சாப்பாடு இடியப்பமும் சம்பல் சொதியும் நேற்று வைத்த மீன் குழம்பு இவற்றை பரிமாறினார். அவளும் சந்தோஷமாக சாப்பிட்டாள். நேற்று வைத்த மீன் குழம்பு என்னை இழுக்குதடி கமலம், உனக்கு தெரியும் தானே, புது பணக்காரன் சொல்லிக்கொண்டு எங்கட வீட்டுக்கு அடுத்த தெருல வந்து குடிஞ்சிரு குடியிருக்கிறாங்க. ஏ, அவங்களுக்கு என்ன மனுஷன், ஒரு தங்கமான மனுஷன். அவள் இருக்காளே ஒரு ராங்கி பிடித்தவள். ஏழைகளை கண்டா கா சுத்தமா பிடிக்காது, ஏழமா தான் பாப்பாள். விதம் விதமான கார் என்ன, சாரி என்ன, நகை என்ன, ஸ்டைலும் அப்படித்தான். தொழில ஏதாவது பிரச்சனையோ தெரியல, அந்த மனுஷனை யாரோ கத்தியால குத்தி ரோட்ல போட்டுட்டு போயிட்டாங்க. ஒரு பொம்பளை புள்ளதான் அவரை ஆஸ்பத்திரிக்கு கூட்டு கொண்டு போய் ரத்தமெல்லாம் கொடுத்து காப்பாத்திருக்கலாம். அகல்யாவுக்கு தூக்கி வாரி போட்டது. கை கால் எல்லாம் நடுங்கிற மாதிரி இருந்தது. ஐயோ கடவுளே, மாலவியந்தி இப்போ எப்படி இருக்கிறார் எனக்கு தெரியுமா? அம்மா இடையில் புகுந்து கேட்டாள். ஏன் சந்தேகமா கேட்கிறாய்? இல்ல, தொழில போட்டி பொறாம இருக்கத்தான் செய்யும், அதுக்குத்தான் சும்மா கேட்டேன். அவர் பிழைத்து விட்டாரா? அது தெரியாது.
சரி, நீ யூனிவர்சிட்டிக்கு கிளம்பு, விட்டா கதை பேசுங்க கேட்டுக்கொண்டே இருப்பாள். நோ நோ, எனக்கு நேரமாச்சு என்று சொல்லிக்கொண்டு அறக்க பறக்க பஸ்ஸை பிடித்து கொண்டு சீலையை இழுத்து போர்த்தியபடி ஹாஸ்பிட்டலுக்கு சென்று பார்த்தாள். அவர் பிழைத்து விட்டார். மகனும் மனைவியும் நின்று கொண்டிருந்தார்கள். டாக்டர் வெளியில் வந்து, இப்போது கொஞ்சம் பரவாயில்லை, நிறைய ரத்தம் போயிட்டு, சரியான நேரத்தில் இந்த பொம்பளை இந்த பெண் பெண் பிள்ளை வந்து அட்மிட் பண்ணவில்லைண்டா உங்களோட கணவன் நிச்சயமா காப்பாற்றிக்க முடியாது, நம்பியே இந்த பெண் பிள்ளைக்கு தான் நீங்க சொல்லுங்க என்றார். அந்த நேரத்துல தெய்வம் மாதிரி புயல் மாதிரி என்னை தூக்கி கொண்டு இங்க வந்து சேர்த்தார். இருவரும் அகல்யாவுக்கு நன்றி கூறினார்கள். ரகுவிற்கு அவளை பார்த்ததும் இனம் புரியாத ஏதோ ஒன்று கட்டி இழுத்தது. அவள் பெயரை கூட கேட்காமல் விட்டு விட்டேனே, அவள் எங்கே இருக்கிறாள் என்று கூட தெரியவில்லை. சில மாதங்களுக்கு பிறகு அன்று சரியான அடமழை. அவள் மழையில் நனைந்து கொண்டு வருவதை காரில் வேலை முடித்து வீடு திரும்பும் பொழுது கண்டாள். உடனே காரை நிறுத்திவிட்டு, கார் ஏறுங்கோ ஏறுங்கோ காரில் என்றான். அவள் நீங்கள் என்று இழுத்தபடி, எனது அப்பாவை காப்பாற்றினது, ஓ ஓ ஓ ஞாபகம் வந்துட்டு, சரி என்று கார் ஏறி அமர்ந்து கொண்டாள். ரகு அவளை பற்றியும் அவள் குடும்பத்தை பற்றியும் விசாரித்துக் கொண்டு சென்றார். எவ்வளவு அழகாக பேசுகிறாள்! அமைதியான அழகு, பார்த்தவுடன் திரும்பவும் பார்க்க வைக்கும் கவர்ச்சி அவள் மையிட்ட கண்களில். அவள் சிரிப்பில் மெய்மறந்து போய்விட்டான். அவளின் நனைந்த உடல் சேலையில் அவள் ஒரு ரக மாளிகை. எத்தனையோ பெண்களை கடந்து சென்றிருப்பேன் என் வாழ்க்கையில். இவளை பார்த்ததும் தனது காரோடியோவில் பாடலை ஓன் செய்தான்.
தாளம் கேட்கும் காலம் விரைவில் வருக வருக என்று பெண் பார்க்க வந்தேனடி.
விடிய விடிய கதைகள் சொல்ல வருவேன் நான் கல்யாண பெண்ணாகி.
மனம் இனிக்க இனிக்க
வருவேன் நான் கல்யாண பெண்ணாகி. இதழ் சிவக்க சிவக்க
வருவாய் நீ கல்யாண பெண்ணாகி. பூங்கொடி தன்னை மெல்ல தொட்டு முல்லை பூ போல அள்ளி கொள்ளவா.
மாங்கனி கண்ணும் வெள்ளி தட்டு தந்து பந்தாட்டம் துள்ளி வரவா.
மான்குட்டி கண்ணுக்கு மை போட்ட பெண்ணுக்கு பக்கம் நின்னா சொக்கும் எந்தன் கண்ணம்மா.
வாடாத மேனியே ராஜாங்கம் போலவே நீ ஆள கையோடு தந்தேன் ஐயா. ச ச ச ச சம் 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 யா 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 ல ல ல லா.
மேளதாளம் கேட்கும் காலம் விரைவில் வருக வருக என்று பெண் பார்க்க வந்தேனடி.
இருவரும் அந்த அழகான பாடலை ரசித்து கொண்டு அவளை வீட்டுக்கு சற்று தள்ளி நடந்து செல்லும் தூரத்தில் இறக்கிவிட்டு அவளை தன் காதலி இல்லை மனைவியாகவே மனதில் எழுதி வைத்து விட்டான். எப்படி அம்மாவிடம் சொல்வது? எப்பவும் அந்தஸ்து, கௌரவம், படிப்பு, கலாச்சாரம் என்று சொல்லுவா. எப்படி சமாளிப்பது? நேரம் காலம் வரும் பொழுது சொல்லலாம்.
ஒரு நாள் அவளை வீட்டுக்கு கூட்டி வந்தாள். ஏதோ புழுவை பார்க்கிற மாதிரி பார்த்தாள். மேல் படிகளில் ஏறி இறங்கும் பொழுது கால் தடுக்கி விழ இருந்த அவளின் அவனின் அம்மாவை ஓடிச் சென்று தாங்கி பிடித்தாள். அவளுக்கு அருவருப்பாக இருந்தது. வெளியே போ, வெளியே போ என்று கத்தினாள். போறதுக்கு முன்னாடி கேட்க வேண்டிய எல்லா கேள்வியிலையும் கேட்டுட்டு போறேன். இப்படியே விட்டா அநியாயம் ஜெயிச்சிடும், நியாயம்தான் தோத்துடும் என கூறி நியாயத்தை நான் சொல்லாம போக மாட்டேன். நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் என்று எதற்கு என்னை கை தோங்கி அடிச்சு அடிக்க ஓங்குனீங்க? நீ யாரு முன்னாடி பேசுறான்னு தெரியாம பேசுறாய். உனக்கு நேரம் செல்லன்னு நினைக்கிறேன். மரியாதையா வெளியில போ, வெளியில போயிடு. முதல்ல எனக்கு ஒரு பதில் சொல்லாம வெளியில போ.
நான் மட்டும் நீங்க படியில சறுக்கி விழுறத பார்க்காம இருந்திருந்தா அடிபடுத்தி அடிபட்டு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் நிலைமை தான் வந்திருக்கும். காப்பாத்துன எனக்கு நீங்க நன்றி ஒன்றும் சொல்ல வேணாம். அப்படி சொன்னா உங்க அந்தஸ்து, கௌரவம், செல்வாக்கெல்லாம் சரிஞ்சிடுமே. நான் உங்களோட காப்பானதுக்கு எதுவும் சொல்லாம விலகி போயிருக்கலாமே. அதை விட்டுட்டு இவங்க எல்லாரும் முன்னாடியும் கையோங்கி அடிக்க வாரீங்க, என்ன அவமானப்படுத்திட்டீங்க. அது மிகப்பெரிய தப்பு. ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரங்களா இருந்தாலும் சரி, மனுஷங்களை மனுஷங்களா மதிக்க தெரிய வேணும். அப்படி மதிக்க மதிக்க தெரியாதவங்க யாரும் மனுஷியாக இருக்கவே தகுதி இல்லாதவங்க. நீங்க பேசுறது தான் நியாயம், நீங்க பேசுறது தான் தர்மம் என்று வாழாதே. அது தப்பான வாழ்க்கை. ஏய் ஏய் ஏய், சும்மா முன்னாடி கத்துக்கொண்டு இருக்காத, சரியா? அடிமட்டத்துல இருந்து மேல் மட்டம் வரைக்கும் இந்த மாதிரி ஆயிரம் மடங்கு பேரை பார்த்துருக்கேன். எனக்கு எல்லாம் தெரியும், நீ எனக்கு பாடம் ஒன்றும் எடுக்க வேணாம். எந்த இடத்துக்கு வந்தாலும் வந்த வழியை மறந்தவங்களுக்கு வாழ்க்கை புரிய வைக்கிறதுக்கு பாடம் எடுக்கத்தானே வேணும். ஒருத்தங்க நமக்கு செய்த உதவியை மறந்தா நான் அது துரோகம் என்கிறான். அந்த துரோகத்தை திரும்ப திரும்ப செய்யாதீங்க. அடுத்த வேளை சோத்துக்கே வழி இல்லாத நீ நீ ரொம்ப தான் பேசுற. வெளியில போ, இப்ப உடனே வெளியில போ. நான் அடுத்த வேளை சோற்றுக்கு வழி இல்லைன்னு யார் சொன்னது? நீங்க என்ன வேணுமென்றாலும் பண்ணட்டும் என்று நான் உங்க அடிமை இல்லை. பயந்து ஓடி ஒளிகிறதுக்கு நான் கோழையும் இல்லை. இப்ப கூட இப்படியெல்லாம் பேசித்தாண்டு உங்கள் மேல எனக்கு கோபம் இருக்கும். எதற்கு இப்படி பேசினால் என்று கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா எனக்கான நியாயம் தெரியும். போய் நன்றாக யோசிங்க. வரட்டா? யார யார எங்க வைக்கணுமோ அங்கதான் வைக்க வேணும். நல்ல வேளை உனக்கு பிரச்சனை ஒன்றும் இல்லாம நீ நல்லா இருக்கிற, அதை முதல்ல புரிஞ்சுக்கொள். நீங்க சொல்ற மாதிரி அவ என்ன காப்பாத்தினான்னு வச்சுக்கொள்ளுங்க. அதற்காக எந்த தகுதியும் இல்லாதவள் என்னை எதிர்த்து கேள்வி கேட்பாளா? ஆபத்துல இருக்கிறவங்களை கொண்டே காப்பாற்றுவதற்கு தகுதி ஒன்றும் தேவையில்லை, நல்ல மனசு இருந்தா போதும். அவள் செய்தது தப்பா இருந்தா அவளை கழுத்தை பிடித்து நானே வெளியில அனுப்பியிருப்பேன். ஆனா அவ எங்களுக்கு இருவருக்கும் நல்லதுதானே செய்தாள். உண்மையைத்தான் சொல்றேன், அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. உங்க நியாயத்தை குப்பையில கொண்டே போடுங்க. இப்படி கௌரவம் அந்தஸ்து ஏழை ரெண்டு இழிவா பேசாதீங்க என்றான் ரகு. நீ என்ன அவளுக்கு வக்காலத்து வாங்குறியா?
என்னோட உடம்புல ஓடுற ரத்தம் அவளோட ரத்தம் என்ன? அந்த அவள் என்ன காப்பாற்றாம விட்டிருந்தா இப்ப நான் இறந்த இடத்துல புல்லும் முளைத்திருக்கும் என்ன? என்னது தாலி பாக்கியம் தான் உங்களை காப்பாற்றினது. அது சரி, ஏன் சொல்ல மாட்டீங்க? நாங்க பிறவியிலே பணக்காரங்க இல்லை. நடுத்தர குடும்பத்தில இருந்து ஒவ்வொரு செங்கல்லையும் படிப்படியா ஒரு கட்டிடம் அமைத்து தான் மேலே கொண்டு வந்தோம். எவ்வளவு கஷ்டப்பட்டோன்னு உனக்கு கூட நல்லா தெரியும். அவள் எங்கட காசு பணம் எதுவும் கேட்டாளா? இல்ல தானே. அப்புறம் எதுக்கு நீ அவள் மேல கடிஞ்சு ஆவேசமாக கத்தி கொண்டிருக்கிற என்றார். அவளுடைய மனித நேயத்தை பாராட்ட வேணும். பாராட்ட மனம் இல்லாவிட்டாலும் வாயை மூடிக்கொண்டு பேசாம இருக்க வேணும். மகனும் கணவரும் தன்னை நெடிந்து கொண்டு மனதுக்குள் பேசியது மனதுக்குள் கவலையாக இருந்தது. பிறகு ஆறுதலாக இருந்து யோசித்து பார்த்தாள். அவள் யோசித்தது சரியாகத்தான் பட்டது. அகல்யாவும் ரகுவும் அடிக்கடி தொலைபேசியில் உரையாடி கோயில், பார்க், தியேட்டர் என்று சந்தித்து அவருடைய அவர்களுடைய காதலை வெளிப்படுத்தினார்கள். முதலில் அப்பாவிடம் தனது காதலை சொன்னார். அவர் தனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, அழகான அடக்கமான பெண்ணு, எப்படி அம்மாடம் சொல்றது என்றுதான் முழித்தான். ரகுவின் அப்பா நான் சொல்லி புரிய வைக்கிறேன் என்றார். நீங்க என்னதான் தலைகளா நின்று கத்தினாலும் நான் இதற்கு சம்மதம் தெரிவிக்க மாட்டேன் என்று ஆவசமாக கத்திவிட்டு வெளியே சென்று விட்டாள். நாட்கள் மாதங்களாகி வருடங்கள் ஆகிவிட்டது. ரகுவின் அப்பா, நீ அவள கோயில கூட்டிக் கொண்டு போய் தாலியை கட்டி கொண்டு வா, என்ன நடந்துட போறது பாப்போம், கோபத்துல கத்துவா, பிறகு சரியாகிவிடும். அவன் அவளை தாலி கட்டி வீட்டுக்கு கூட்டி வந்தான். அம்மாவுக்கு சொல்ல வார்த்தைகள் வரவில்லை. அன்று இரவு முழுதும் அவளுக்கு தூக்கமும் வரவில்லை. முதல் இரவு தயாராகும் பொழுது, உன்ன மாதிரி ஒரு அழகான மனைவியை பக்கத்துல வைத்துக் கொண்டு இருந்திருக்கிறேன், அமைதியா இருக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் புரிஞ்சுக்கோமா.
என்றபடி ஒரு நொடியும் தாமதிக்காமல் அவளை அப்படியே அணைத்து கண்களிலும் கன்னத்திலும் மாறி மாறி முத்தமலை. அவனின் மீசை குத்த ஆவென்று மெதுவாக கத்தினான். முகம் சிவந்தது. நீ அச்சம் மனம், நாணம் பயிர்ப்பு கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே இருக்கிறது. அழகான தமிழ் பெண்.
பௌர்ணமி நிலவில் பனி விழும் இரவில் கடற்கரை மணலில் இருப்போமா?
மௌனத்தின் மொழியில் மயக்கத்தின் நிலையில் கதை கதையாக படிப்போமா?
பௌர்ணமி நிலவில் பனி விழும் இரவில், பௌர்ணமி நிலவில் பனி விழும் இரவில் கடற்கரை மணலில் இருப்போமா?
மௌனத்தின் மொழியில் மயக்கத்தின் நிலையில், மௌனத்தின் மொழியில் மயக்கத்தின் நிலையில் கதை கதையாக படிப்போமா? கதை கதையாக படிப்போமா?
கம்பன் தமிழோ பாட்டினிலே, சங்க தமிழோ மதுரையிலே. கம்பன் தமிழோ பாட்டினிலே, சங்க தமிழோ மதுரையிலே. பிள்ளை தமிழோ மழலையிலே, நீ பேசும் தமிழோ விழிகளிலே.
நெஞ்சம் முழுதும் கவிதை எழுது, கொஞ்சம் இசையை பழகும் பொழுது.
துள்ளும் இளமை பருவம் நமது, தொட்டு தழுவும் சுகமோ புதிது.
கண் பார்வையே உன் புது பாடலோ,
பொன்வீணையே உன் பூமேனியோ. பௌர்ணமி நிலவில் பனி விழும் இரவில் கடற்கரை மணலில் இருப்போமா?
அகல்யா அவனது பெற்றோருக்கு நடந்த எல்லா விடயங்களையும் ஒன்று விடாமல் கூறினார். நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்கள் பிள்ளைகள் நல்ல இடத்தில் திருமணம் செய்தால் சந்தோஷம்தான்.
ரகுவும் அப்பாவும் வெளியில் போன சமயம் பார்த்து வீட்டு வேலைக்காரியிடம் இவளை இப்பவே கழுத்தை பிடிச்சு வெளியே அனுப்புங்கள் என்று கத்தினாள். அவள் முகத்தை பார்க்க பிடிக்கவில்லை. பெட்டியை எடுத்து வெளியே எறியென்று சொல்லி அவளையும் சேர்த்து வெளியே தள்ளினார்கள். அவள் கீழே விழுந்து எழுந்து விடுவதற்குள் அவனும் அவனது அப்பாவும் வந்துவிட்டார்கள். யார் உன்னை வெளியே தள்ளினது என்று அவளை அப்படியே கட்டி அணைத்து தூக்கியபடி, எல்லோரும் கேட்டுக்கொள்ளுங்க, இவள் எந்த மனைவி, நான் தாலி கட்டிய மனைவி, இவளை வெளியே போக சொல்லி சொல்ல யாருக்கும் உரிமை இல்லை, அப்படி யாரும் சொல்லவும் முடியாது என்றார். அப்படி ஏதாவது சொன்னீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், இவள் இங்குதான் இருப்பாள், உங்களுக்கு இருக்க பிடிக்கலையோ வெளியில போங்க, இவளை பற்றி கதைக்கிறதுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை, எது வேண்டாலும் என்னிடம் கேளுங்க. அவளை இறுக அணைத்தபடி வீட்டுக்குள் கூட்டிச் சென்றார். ஆள் இல்லாத நேரத்தில் அசிங்கப்படுகிறது, இதெல்லாம் என்ன சின்ன பிள்ளைத்தனம். ஆத்திரம் கண்ணை மறைக்கிறது. ரகு தனக்காக பேசியதில் சந்தோஷம். அகல்யாவின் காதல் மனதிற்குள் இறக்கை கட்டி பறக்கிறது.
கையோடு கை சேர்க்கும் காலங்களே, கல்யாண சங்கீதம் பாடுங்களே. கையோடு கை சேர்க்கும் காலங்களே, கல்யாண சங்கீதம் பாடுங்களே. அல்லிராணி சில வெள்ளி தீபங்களை கையிலேந்தி வருக, ஆசையோடு சில நாணல் தேவதைகள் நடனமாடி வருக. அல்லிராணி சில வெள்ளி தீபங்களை கையிலேந்தி வருக, ஆசையோடு சில நாணல் தேவதைகள் நடனமாடி வருக. கையோடு கை சேர்க்கும் காலங்களே, கல்யாண சங்கீதம் பாடுங்களே.
நீயே தெய்வம், கல்லாக நின்றாலும் நீயே தெய்வம். காலங்கள் சென்றாலும் நீயே தெய்வம், கல்லாக நின்றாலும் நீயே தெய்வம். தெய்வீக பண்பு நாம் கொண்டாடும் அன்பு, என் உள்ளம் பொன்னென்று என்னாலும் நம்பு. ஆஹா ஓஹோ லாலா ஆஹா.
இதுவரை நேரம் SRS தமிழ் வானொலி ஊடாக ஓர் அழகான இசையும் கதையை கேட்டு ரசித்திருப்பீர்கள் என எண்ணுகின்றேன். இன்றைய இசையும் கதையை எழுதி வழங்கியவர் லண்டன் ராகினி மோகன். அவருக்கு SRS வானொலி சார்பாகவும் வானொலி உறவுகள் சார்பாகவும் எனது சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதோடு இந்த அரிய வாய்ப்பினை எனக்கு அளித்த SRS வானொலியின் உரிமையாளர் திரு ரவிஷான் அவர்களுக்கும் இந்த இசையும் கதையை அழகாக கோர்த்துதவிய நிரா சுரேஷ் அவர்களுக்கும் போஸ்டர்களை அழகாக பிரசுரித்த ஜெர்மன் தர்சினி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு இதுவரை நேரமும் பொறுமையாக நான் தொகுத்தளித்த இசையும் கதையை கேட்டு ரசித்த அத்தனை நண்பு நல் உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்கள் முன் நான் தோன்றுகின்றேன் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் அன்பின் பாபு சுரேஷ்.